இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மகர ராசி. மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா, கிரகநிலை அமைப்பு எப்படி இருக்குது, பாதகமாக இருக்கிற விஷயத்த சாதகமாக எப்படி மாற்றிக்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது மகர ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எதுக்கு சம்மந்தமே இல்லாமல் கடல் அலைகளை உங்களுக்கு போட்டிருக்கோம் ஸ்க்ரீனில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா கடலில் எப்படி அலைகள் அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கோ அது மாதிரி தான் உங்களுடைய எண்ணங்கள் புது புது விஷயங்களை நோக்கி பயணிக்கக்கூடியவங்களாக இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நம்ம உடஞ்சி போக மாட்டாங்க. அடுத்து வரட்டும் பார்த்துக்கலாம், என்ன பிரச்சனை வந்தாலும் நான் சமாளிச்சிருவேன் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை உள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த மகர ராசி அன்பர்கள் தான். எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் சோர்ந்து போக மாட்டாங்க. நம்மளுடைய இலக்கு எதுவோ அதை நோக்கி பயணம் செய்யக்கூடியவங்க இந்த மகர ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப பொறுப்புணர்வு உள்ளவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிடிவாத குணம் இருக்கும். நான் இதை நோக்கி தான் பயணிப்பேன், நான் இந்த எல்லையை அடையணும்னு முடிவு பண்ணிட்டேன், நான் அதை நோக்கி பயணிப்பேன் அப்படின்னு ஒரு எண்ணம் உள்ளவங்க இந்த மகர ராசி அன்பர்கள். அதே மாதிரி கடினமான உழைப்பு அப்படிங்கிறது இவங்கக்கிட்ட நிறையவே இருக்கும். ஆன்மீகத்தில் ஒரு ஈடுபாடு, அதே மாதிரி மற்றவங்களுக்கு உதவணுங்கிற ஒரு நல்ல குணம், நேர்மையாக இருக்கக்கூடியவங்க. ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதியை பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவான் யார்? நீதி நேர்மைக்கு சொந்தக்காரர். அவரே ராசி அதிபதியாக இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இருக்கிறதுனால எல்லா இடத்துலையும் நேர்மையாகவும் நீதியாகவும் இருக்கக்கூடியவங்க இந்த மகர ராசி அன்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்களில் இவங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் சாதகமாக இருக்குது, எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பாதகமாக இருக்குது, இந்த பாதகமாக இருக்கிற விஷயத்தை எப்படி சாதகமாக மாற்றிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு முன்கோபம் கொஞ்சம் அதிகமாக வரும். முன்கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க வருகின்ற நாட்களில். இல்லை என்றால் நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களை கை நழுவி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வேலையாகட்டும் மற்ற இடத்துலையாகட்டும் இந்த டைமு கொஞ்சம் முன்கோபம் கூடுதலாக வர்றதுனால, கிரகநிலை அமைப்பு அப்படி இருக்கிறதுனால கொஞ்சம் முன்கோபம் கூடுதலாக வரும். நிலராசி என்பதனால இந்த மகர ராசி என்பர்கள் எல்லா இடத்துலையும் பொறுமையாக தான் இருப்பீங்க. ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா எதுக்கு கோபம் வருதுன்னே தெரில, திடீர்னு உங்களுக்கு கோபம் வரும். வேலையிலையும் சரி வியாபாரத்துலேயும் சரி கொஞ்சம் அனுசரணை வேணும். அனுசரணை இல்லை அப்படின்னா சின்ன சின்ன வாய்ப்புகளை நீங்கள் நழுவ விட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி வாழ்க்கை துணைக்கிட்ட பேசும்போது கூட பொய்யா எதுவும் சொல்ல வேண்டாம், உண்மையை சொல்லுங்கள். பிள்ளைகளோடு பேசும்போது கோபத்தை பாராட்ட வேண்டாம், அன்பாக பேசுங்க. ஏன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கோபம் கூடுதலாக வரும். வேலையில் வியாபாரத்தில் எந்த அளவு அக்கறையாக நீங்கள் செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தின் மீது அதிக அன்பு அக்கறையும் இந்த டைமு காட்டுவீங்க. அதே நேரத்தில் குடும்ப விஷயங்களை மூன்றாவது நபர்கிட்ட நீங்கள் பகிர்ந்துக்கவே வேணாம். அப்படி பகிர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மூன்றாம் நபர் தலையீடு வந்துச்சு அப்படின்னாவே வீட்டுக்குள்ளே சின்ன சின்ன பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிரும். அதனால் முடிந்த அளவுக்கு மூன்றாம் நபர்கிட்ட உங்களுடைய குடும்ப விஷயங்களை சொல்ல வேண்டாம். ரொம்ப சிறப்பாக இருக்கணும், உங்களுடைய வாழ்க்கை இன்னும் வெற்றியை நோக்கி நீங்கள் பயணிக்கணும் அப்படின்னா ஹனுமானை வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். மன உறுதியும் தன்னம்பிக்கையும் அதிகமாக வரும். நம்பிக்கையோட ஜெய ஆஞ்சநேயரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு ஹனுமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஸ்ரீராம ஜெயத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, நிறைவேறவே இல்லையே அப்படின்னு நினச்சி அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள், கண்டிப்பாக நடைபெறும். ஏன்னா நம்பிக்கையோடு நீங்கள் செயல்படுங்க, கண்டிப்பாக நடைபெறும். இந்த மகர ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்களில் சூரியன் 4ஆம் இடத்துல இருக்கிறார். சகோதரரால் அல்லது சகோதரியால் கொஞ்சம் பண விரயம் வருகின்ற நாட்களில் ஏற்படும். உங்களுடைய வார்த்தைக்கு குடும்பத்தில் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இதெல்லாம் கிடைக்கும். வீண் வம்பு பிரச்சனை இதெல்லாம் உங்களை தேடி வரும். எச்சரிக்கையாக இருங்க. எந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கணும், எப்படி நிதானமாக செயல்படணும் அப்படிங்கிறத உணர்ந்து செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற வாரம் ரொம்ப இனிமையான வாரமாக அமையும். செவ்வாய் 7ஆம் இடத்துல இருக்கிறார். வேலை இல்லாத இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வேலை செய்கிற இடத்துல இருக்கிறவங்க கொஞ்சம் உற்சாகமாக செயல்படுங்க. உற்சாகத்தில் கூட சின்ன சின்ன இடைஞ்சல்கள் வரும், கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களுக்கு எதிராக சில விரோதிகள்லாம் இந்த காலகட்டத்தில் உருவாவாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய சுறுசுறுப்புக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் தடைகள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது, கவனமாக இருந்துக்கோங்க இந்த மகர ராசி என்பர்கள். புதன் 3 மற்றும் 4ஆம் இடத்துல இருக்கிறார். அரசாங்க வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. குரு பகவான் 5ஆம் வீட்டில் இருக்கிறார். வியாபாரத்தில் அவ்வளவு வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இங்கே எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்கும். உங்களுடைய புத்திசாலித்தனம், உங்களுடைய சாதுர்த்தியம், திட்டமிடுதல், எதிரிகளை எப்படி சமாளிக்கணுங்கிற ஒரு திறன் உள்ள ஒரு நபராக இனி இந்த மகர ராசி அன்பர்கள் வலம் வர போகிறீங்க. எதிரிகளை எப்படி முறியடிக்கணும் அப்படிங்கிறதையும் இந்த காலகட்டத்தில் ரொம்ப யோசித்து செயல்படுவீங்க. அதனால் வருகின்ற நாட்கள் ரொம்ப அருமையாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம்.
சுக்கிரன் 3ஆம் வீட்டில் இருக்கிறார். எதிர்பாராத வகையில் நண்பர்கள் உங்களுக்கு திடீர்னு விரோதமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. மனக்கவலை கொஞ்சம் அதிகமாகும். நம்ம இவங்களை போய் நண்பன் நினச்சி பழகிட்டு இருந்தோமே, அவனே நமக்கு எதிராக செயல்பட்டானே அப்படிங்கிற மாதிரி ஒரு மனக்கவலை, ஒரு உடல் சோர்வு இதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அவசரப்பட்டு எந்த ஒரு காரியத்திலுமே இந்த காலகட்டத்தில் இந்த மகர ராசி அன்பர்கள் இறங்காமல் இருக்கிறது நல்லது. சனி பகவான் 3ஆம் வீட்டில் இருக்கிறார். பண செலவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பொருள் இழப்பு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருங்க. ராகு பகவான் 3ஆம் வீட்டில் இருக்கிறார். பணம் கையாளும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். புது நபர்களை நம்பி அதிகம் பணம் ஒப்படைக்க வேண்டாம். நிதி சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்களும் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். கேது பகவான் 9ஆம் வீட்டில் இருக்கிறார். குடும்பத்தோடு எங்கேயாவது ஆலய தரிசனம் மேற்கொள்கிறது, குடும்பத்தோடு போய் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுறது இதெல்லாம் ரொம்பவும் நல்லது. உங்களுடைய எதிர்காலத்திற்கும் ரொம்ப நல்லது. முடிந்தால் இந்த ஒரு விஷயத்தை இந்த மகர ராசி என்பர்கள் செய்கிறது ரொம்பவும் நல்லது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை இந்த மகர ராசி என்பர்கள் செய்யுங்க. உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு குடும்பத்தோடு சென்று வழிபடுறது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். அதனால் நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுக்கிட்டு வாங்க. மகர ராசியில் உத்திராடம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சுகஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிப்பதனால பிறரை அனுசரித்து செல்றது ரொம்ப நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் வரும். 5ஆம் இடத்துல குருவுடைய பார்வை இருக்கிறது ராசிக்கு கிடைப்பதனால செல்வாக்கு படிப்படியாக உயரும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. உங்களை தேடி ஒரு புது நபர் வர இருக்கிறார் அப்படின்னு சொன்னால இல்லையா, அது உங்களுடைய வாழ்க்கை துணை தான். செவ்வாய்க்கிழமையும் திங்கக்கிழமையும் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. வண்டி வாகனத்தில் போகும்போது சரி, உடல் ஆரோக்கிய விஷயத்துலையும் சரி, கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சனி, ராகு, சூரியன், கேது இவங்கெல்லாம் சாதகமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமுமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. வரவு செலவெல்லாம் கரெக்டாக திட்டமிட்டு செயல்படுங்க. உங்களுடைய வரவை காட்டிலும் செலவு அதிகமாகக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. செவ்வாய் புதன்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். விழிப்புணர்வாக இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய குடும்ப விஷயங்களை கூட அடுத்தவங்க கிட்ட பகிர்ந்துக்காமல் இருக்கிறது நல்லது. அவிட்டம் 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். செவ்வாய் நீச்சம் அடைந்திருப்பதனால வேகத்தை விட விவேகம் ரொம்ப முக்கியம். ராசியை குரு பார்க்க இருக்கிறதுனால தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வருகின்ற நாட்களில் குடும்ப உறுப்பினர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுறது நல்லது. உடல் ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருக்கிறது நல்லது. திடீர் திடீர்னு மருத்துவ செலவுகள் ஏற்படும். கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. ஆரோக்கிய விஷயத்தில் இந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். புதன் வியாழக்கிழமையில ரொம்ப நிதானமாக இருக்கணும். பேச்சில் ரொம்ப நிதானமாக இருக்கணும். குடும்ப விஷயங்களை அடுத்தவங்க கிட்ட பகிர்ந்துக்க வேண்டாம். இந்த காலகட்டத்தில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. புதன் வியாழக்கிழமையில ஏதாவது முக்கிய பொருட்கள் கொண்டுட்டு போகிறீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக கொண்டுட்டு போங்க. அதே மாதிரி வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. திருவல்லீஸ்வரரை வழிபட்டுட்டு வாங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த மகர ராசி என்பர்கள் செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் வரும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. அருகில் இருக்கிற சிவன் ஆலயத்திற்கு பிரதோஷம் தவறாமல் போய் வழிபட்டுட்டு வாங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காம நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.